பறவைகளுக்கு அருள்பாலித்த பாதாள செம்பு முருகன். ஆறறிவு படைத்த மனிதன் உள்பட உலகில் பிறந்த அனைத்து உயிரினமும் அமைதியையே விரும்புகின்றன. அமைதி ஆற்றலை தரும், சிந்தனையை தூண்டும், உடலுக்கும் உள்ளத்துக்கும் புத்துணர்வு அளிக்கும், மன அழுத்தத்தை குறைக்கும் மகிழ்ச்சியின் மந்திரக்கோள் எதுவென்றால் அது அமைதிதான். அதிலும் ஆண்டவன் சந்நிதியில் அமைதியாய் இருப்பது மிகவும் அவசியம். அமைதி காத்து ஆண்டவனின் அடிபணிந்து அருளை பெற்று சிகரத்தை தொட்ட சித்தர்கள் பல உண்டு. அதில் ஒருவர்தான் திருக்கோவிலூர் சித்தர். இவர் திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள திருக்கோவிலூர் என்னும் சிற்றூரில் பிறந்தவர். தான் பிறந்த ஊரின் பெயரிலேயே அழைக்கப்பட்டார். பழனி முருகன் கோவிலில் உள்ள நவபாஷாணத்தால் ஆன மூலவர் சிலையை உருவாக்கிய போகர் சித்தரின் மறு அவதாரமாக திருக்கோவிலூர் சித்தர் கருதப்படுகிறார். இவர் முருகப்பெருமான் மீது நீங்காத பற்று கொண்டவர். சுமார் அறுநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு கன்னிவாடி மலைக்கு வந்த இவர் அதன் அடிவாரத்தில் முருகப்பெருமானுக்கு சிலை வடித்து மனமுருகி பிரார்த்தித்தார். செம்பு உலோகத்தால் சிலை செய்து அதனை பாதாளத்தில், அதாவது பள்ளத்தில் வைத்து வழிபாடு செய்திருக்கிறார். இவ்வாறு அவர் வழிபாடு நடத்திய இடம்தான் ரெட்டியார் சத்திரம் அருகே ராமலிங்கம் பட்டியில் தற்போது பாதாள செம்பு முருகன் கோவில் உள்ள பகுதியாகும். ஆனால் தற்போது கோவிலில் இருப்பது திருக்கோவிலூர் சித்தர் வழிபட்ட மூலவர் சிலை கிடையாது. புதிதாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட செம்பு உலோகத்தால் ஆன சிலை என்பது குறிப்பிடத்தக்கது. செம்பினால் ஆன சிலையை பாதாளத்தில் வைத்து திருக்கோவிலூர் சித்தர் வழிபட்டதால் அந்த முருகனுக்கு பாதாள செம்பு முருகன் என்ற பெயர் ஏற்பட்டது. தற்போதும் அந்த கோவிலுள் பதினெட்டு படிகள் மூலம் கீழே இறங்கி பதினாறு அடி பள்ளத்தில் அருள்பாலிக்கும் பாதாள செம்பு முருகனை பக்தர்கள் தரிசித்து வருகின்றனர். திருக்கோவிலூர் சித்தர் பாதாள செம்பு முருகனை வழிபட்ட காலத்தில் அப்பகுதி முழுவதும் அடர்ந்த வனமாக இருந்தது. செடி கொடி மரங்கள் அடர்ந்து படர்ந்து இருந்தன. இதேபோல் பல்வேறு ஓசை எழுப்பும் பறவைகள் கூட்டம் கூட்டமாக அங்கு வசித்தன. கொடிய விலங்குகளும் அங்கே சுற்றித் திரிந்தன. மனம் விரும்பிய நேரத்தில் எல்லாம் திருக்கோவிலூர் சித்தர் அங்கு வந்து பாதாள செம்பு முருகனை தரிசிப்பது வழக்கம். அவர் ஆண்டவனை அடைய அமைதியே சிறந்த வழி என்ற கொள்கையை கொண்டவர். முருகனின் பாதத்தில் மௌனம் காத்து தியான நிலையில் இருப்பதை வழக்கமாக வைத்திருந்தார். தான் முருகனை வழிபட்ட இடத்தில் இருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு அவர் அமைதி காத்தார். இவர் தியானத்தில் இருக்கும்போது கண் மற்றும் கை அசைவின் மூலமே தனது சீடர்களிடம் பணிகளை கூறுவாராம். மௌனத்தை கடைபிடித்த திருக்கோவிலூர் சித்தருக்கு அளப்பரிய ஞானத்தை கொடுத்தார் பாதாள செம்பு முருகன். திருக்கோவிலூர் சித்தரின் நடவடிக்கையை அங்கிருந்த பறவைகளும் விலங்குகளும் உற்று கவனித்தன. அவரது ஞானத்துக்கு இடையூறு செய்யாமல் அவைகளும் மௌனத்தை கடைபிடித்து அமைதி காத்தன என்பது செவிவழிச் செய்தி. திருக்கோவிலூர் சித்தர் முருகன் கோவிலில் மண்டியிட்டு சில மணி நேரம் மௌன விரதம் இருப்பாராம். அந்த சமயத்தில் பறவைகளும் விலங்குகளும் ஒலி எழுப்புவது கிடையாதாம். தியானத்தை முடித்து திருக்கோவிலூர் சித்தர் ஊர் எல்லையை தாண்டிய பிறகு பறவைகளும் விலங்குகளும் மீண்டும் ஒலி எழுப்பி தங்களது இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் அந்த பறவைகள் விலங்குகளும் முருகப்பெருமானின் அருளாசி கிடைத்தது. பாதாள செம்பு முருகன் கோவிலில் மௌன விரதம் மேற்கொள்ளும் பக்தர்களுக்கு இத்தல இறைவன் நிச்சயம் நல்லாசி வழங்குவார் என்பது நம்பிக்கையாக உள்ளது. திண்டுக்கல் பஸ் நிலையத்தில் இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த ஆலயம். நன்றி, வணக்கம்.